தொடர்ச்சியாக அந்த பதாகைகளை தாங்கி கடும் வெயிலுக்குள்ளையும் இந்த அம்மாக்கள் ஐயாக்கள் எல்லாரும் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே காணாமல் போனவர்களின் குடும்பங்களை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் நிறுத்துங்கள். இந்த மாதிரியான பதாகைகளை தாங்கி.
இந்த நிகழ்வு இந்த இடத்திலே நடைபெற்று இதிலே இருந்த காவலரணியில் தான் கிரிசாந்தி கைது செய்யப்பட்டார். கிரிசாந்தியினுடைய படுகொலை என்பது திட்டமிட்ட ஒரு படுகொலை. கிரிசாந்தியுடைய படுகொலைக்கு 3 நாட்களுக்கு முன்னால் அரியாலை புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த கடனாளர் விசாரணை செய்யப்பட்டு அவருடைய விரும்புகிறேன். அதற்கான நீதியானது கிடைக்கவில்லை என்ற பார்வையை இங்கே முன்வைக்கின்றேன்.
அவங்க எல்லாம் பார்க்குறாங்க, பார்க்குறாங்க.
குறித்த குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச 98ஆம் ஆண்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் இறுதியாக அதுவும் நபர்களும் தொடர்பட்டதாக எனக்கு தனிப்பட்ட முறையில் ஆதாரம் கிடைத்திருக்கின்றது.
இந்த 5 30 பார்க்குறாங்க. அவங்கள அவங்க போடுவாங்க.
அதுவும் குறிப்பாக 95இலிருந்து 99 வரையான கால பகுதியில் வன்னி பகுதியில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இந்த அரியாலை முனைப்பகுதிக்கு தனங்கிளப்பு பகுதிக்கு வந்த குடும்பத்தினர் குடும்பம் குடும்பமாக இங்கே வருகை தந்து இந்த கொட்டுக்கிணத்துக்கு எதிரே இருக்கின்ற சி ராணுவ சித்திரை வகை முகாமில் அடைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குடும்பம் குடும்பமாக தாக்கப்பட்டதாக எனக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக அதற்கான ஆதாரங்களை திரட்டுவேன். நான் அதை எந்த இடத்திலும் சமர்ப்பிக்க தயாராக இருக்கின்றேன். எனவே இந்த படுகொலை என்பது, இந்த மனித புதைகுழி என்பது நிச்சயமாக என்னை பொறுத்தவரை நான் கூறக்கூடியது ஒரு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இது நடைபெற வேண்டும், விஞ்ஞான ரீதியாக நடைபெற வேண்டும். மிகவும் முக்கியமான விடயம் DNA banking system ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் சர்வதேச தலையீட்டின் கீழ். அதுவும் குறிப்பாக காணாமல் போனவருடைய DNA பரிசோதனையும் அத்துடன் இந்த எலும்புகளுடைய DNA பரிசோதனையும் சர்வதேச தலையீட்டின் கீழ் இலங்கை அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் அது மேற்கொள்ளப்பட்டு சட்ட ரீதியாக அது உறுதிப்படுத்தப்பட்டு இவ்வாறு கண் கண்ட சாட்சிகள் கைது செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டவர்கள் எவ்வாறு காணாமல் போனோர் என்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசு, இறைவனுடைய அரசு இதற்கு குற்றவாளியாக்கப்பட வேண்டும். எனவே நாம் இறுதியாக மிகவும் தெளிவாக சொல்கின்றேன், இந்த பகுதியில் இருக்கின்ற இத்தனை விடயங்களுக்கும் மிக பொருத்தமாக இருக்கின்ற குற்றவாளிகள் 7CLA ராணுவ முகாமினுடைய 14 ராணுவ அதிகாரிகள், அதில் டயஸ் என்ற ரகசிய ராணுவ அதிகாரி உட்பட, சந்தன என்ற ராணுவ அதிகாரி உட்பட, கேவகை என்ப உட்பட, ஜெயவர்த்தன என்ப உட்பட, ஜெயவர்த்தன கொழும்புத்துறை துண்டி முகாமினுடைய அதிகாரி பாடசாலை மாணவர்களை கைது செய்திருக்கின்றார். நேருக்கு கண்ட சாட்சிகள் இங்கே இருக்கின்றார்கள். அவை அனைத்தும் ஆவணப்படுத்தப்பட்டு வழங்கப்படும். எனவே நாங்கள் கோரிக்கை விடுவது வருகின்ற ஐநா மனித உரிமை கவுன்சிலுடைய ஆணையாளருக்கு வழக்காளியாக நான் ஒரு ஆவணம் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். அதுவும் குறிப்பாக இந்த புதைகுழி என்பது விஞ்ஞான ரீதியாக அவருடைய மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும். DNA banking system உருவாக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் தமிழர் என்ற ஒரு காரணத்துக்காக 3 மாத குழந்தை உட்பட 6 மாத குழந்தை உட்பட மிக கை குழந்தைகள் இந்த பாவம் அறியாதவர்கள் அதற்கு தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் முக்கியமான ஒரு விடயம் நான் குறிப்பிட வேண்டும். நீதிமன்றத்தில் கட்டளையிடப்பட்ட விடயமும் சட்ட வைத்திய அதிகாரி கூறிய விடயமும் நான் கண்ணால் கண்ட விடயமும் அங்கே புதைக்கப்பட்ட 19 எலும்புகளில் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையும் முற்றாக ஆடைகள் களையப்பட்டு 3 மாத குழந்தைகள் உட்பட முற்றாக ஆடைகள் களையப்பட்டு ரகசியமான ஒரு இடத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு பின்னர் கொண்டு வந்து மறைக்கப்படுகின்ற இயற்கைக்கு முரண்பான விதையில் ஒன்றுக்கொன்று மேலாக குறைக்கப்பட்ட சட்டவிரோத மனித புதைகுழியாக இது காணப்படுகின்றது. எனவே இதற்கு இங்கே சித்திரவதைப்படுத்தப்பட்டது மிகவும் தெளிவாக சட்ட வைத்தியாரி அதிகாரி அதை கூறியிருக்கின்றார். எனவே இது சித்திரவதைப்படுத்தப்பட்டு தான் இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான நீதி வேண்டும் என நான் கோரிக்கை விடுகின்றேன். இந்த 3 நாள் போராட்டத்திலும் அனைத்து மக்களும் கட்சி பேதமின்றி மதபேதமின்றி அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு இதுக்கு ஆதரவு கொடுத்து சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதனூடாக அடுத்த கட்டமாக இங்கே நடைபெற்ற இனவழிப்பு என்பதனை உறுதிப்படுத்தி இந்த ஆணையாளர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
வேற படிக்கிறோம்.
உண்ணாவிரத போராட்டம் இங்கே ஆரம்பமாக இருக்கின்ற நிலையிலே தொடர்ந்து அந்த கையெழுத்து போராட்டமும் இடம்பெற இருக்கின்றமையால் இங்கு இந்த போராட்டத்தில் பங்கு கொள்கின்ற ஒவ்வொருவரும் உங்களுடைய கையொப்பங்களையும் வழங்கி அந்த கையெழுத்து போராட்டத்தையும் வலுப்பெறச் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கலந்து போராட்டத்திலே.
மணி அடையாளமாக பெற்றப்பட்ட பின்பு கிருஷாந்தி தொடக்கம் பல நூறு பேர் உட்படுத்தப்பட்டார்கள், தான் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம். இருப்பினும் இந்த படுகொலை செய்யப்பட்ட அத்தனை மக்களையும் தங்களுடைய நெஞ்சங்களில் இருத்தியவர்களாக அவர்களுக்கான நீதி கோரி சர்வதேசம் இந்த தமிழ் இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த இடத்திலே இந்த 3 நாள் அடையாள போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அணையாத விளக்கு முன்னிலையில் இருக்க நம்முடைய உள்ளங்களிலும் அந்த அணையாத தாகத்தோடு அந்த விடுதலைக்கான வேள்விகளோடு தான் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பலதரப்பட்ட மக்கள், பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், பாதிக்கப்பட்டோர், மத தலைவர்கள் என்று பலரும் இந்த இடத்திலே ஒரே குடையின் கீழ் இந்த அணையா விளக்கின் முன்னிலையில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். நமக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இந்த நீதி எமது அரசினால், அது எந்த ஒரு சிங்கள அரசு நம்முடைய மண்ணை ஆட்சி செய்தாலும் அதனால் தர முடியாது என்பது தற்பொழுது ஆட்சி செய்கிற அரசினுடைய போக்குகளை வைத்து நாங்கள் நோக்க முடிகிறது. ஆகவே இந்த மக்கள் அவர்கள் வைக்கிற, நாம் வைக்கிற இந்த கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக சர்வதேசம் ஒன்றுதான் குரல் கொடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் இருக்கிறோம். மனித உரிமைகள் காப்பகத்திலிருந்து வருகிற அதிகாரிகள் நமது போராட்டங்களை பார்க்கிறார்கள். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட நமது மக்களை பார்த்தார்கள், அந்த இடங்களை பார்த்தார்கள். ஆனால் இன்னும் அவர்களால் மக்கள் சார்ந்து குரல் கொடுக்க முடியவில்லை என்கிற ஒரு வேதனை இருக்க செய்கின்ற அந்த நிலையிலும் நாங்கள் தொடர்ந்தும் அவர்களிடம் பாதிக்கப்பட்ட மக்களாக தொடர்ந்து கோரிக்கை செல்கிறோம். மக்கள் சார்பாக சர்வதேசம் தன்னுடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த தொடர் போராட்டம், இந்த 3 நாள் போராட்டத்திலே மக்கள் அனைவரையும் இணைந்து இதற்கு வலு சேர்க்கவும் கேட்டு, நாங்கள் ஒரு குடையின் கீழ் இந்த அணையா விளக்கின் முன்னில் இருக்கிற நாங்கள் அனைவரும் எங்களுடைய உள்ளத்திலே அணையாத அந்த விடுதலை வேட்கையோடு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
தொடர்ந்தும் காணாமலாக்கப்பட்டோர் சார்பிலே ஜோகரா அவர்களை சில கருத்து பகிர்வுகளை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாய்மார்களாக இன்று 15-16 வருடங்களாக எங்கள் இந்த உண்மைக்கும் நீதிக்குமான தேடலை ஆரம்பித்து இன்று இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு ஊடாக எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே நாங்களும் ஒரு பங்குதாரராக இங்கே நிற்கின்றோம். பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் இராணுவ புலனாய்வாளர்களுடைய விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டு எங்களுக்கான இந்த நீதியை தேடி நாங்கள் நிற்கின்ற இந்த வேளையிலே ஏற்கனவே பல மாவட்டங்களில் பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டும் ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுடைய இந்த தொடர்ச்சியான உண்மைக்கு நீதிக்குமான எங்களுடைய உயிர்களுக்கும் மேலான எங்களுடைய உறவுகளை தேடுகின்ற இந்த வேளையிலே இலங்கை அரசிடம் நாங்கள் பல முறை பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். பல இலங்கை அரசுக்கு எதிராக பல போராட்டங்களை செய்து முடித்திருந்தோம். ஆனால் இலங்கை அரசும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒருபோதும் நீதியை வழங்காது என்பது உறுதியாக நாங்கள் இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம். அதன்படிதான் அதற்காகவே தான் நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு நிற்கின்றோம். 38வது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எமக்கான நீதியை எமக்கு சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்ற உரிமை குரலோடு அந்த இடத்திலே நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதை தவிர நாங்கள் இங்கிருந்தும் எங்களுடைய அறிக்கை மூலம் ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கும் நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி நிற்க வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கு நடந்தது இன படுகொலை தான் என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அவர்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கணவன்மார்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய இனம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகவே தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே எல்லோருமாக ஒன்று கூடி இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஐநா வதிவிட பிரதிநிதி இங்கே வருகை தருகின்ற போது அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தின் ஊடாக அவர் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அணையா விளக்கு போராட்டம் இந்த இடத்திலே ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கான நீதி சர்வதேசமிடமிருந்து வர வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி நிற்கின்றோம். எங்களுடைய ஒரு யுகம் அளிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அரச தரப்பு படைகளாலும் இலங்கை ஆட்சியாளர்களாலும். இந்த இப்போது புதிய ஆட்சி என்று சொல்லி, புதிய அரசாங்கம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் பேதிரிகளாக ஏதிரிகளாக வாக்களித்து அவர்களை இந்த ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையில் நடக்க போறது அதுவல்ல. எமக்கு இந்த ஆட்சியினூடாக ஒருபோதும் தீர்வு கிடைக்காது என்பதை எங்களுடைய உறவுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வரும் காலங்களில் நாங்கள் யார் என்பதை இந்த இலங்கை அரசுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் எடுத்து காட்ட வேண்டும். உலகம் பூராவும் எங்களுடைய மொழி பேசப்பட வேண்டும். எங்களுடைய குரலுக்காக அந்தந்த நாடுகளிலே அங்கே குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான நீதியை அவர்கள் பெற்றுத்தர முன்வர வேண்டும். அதுக்காக இங்கே வாழுகின்ற பாதிக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒன்று கூடி எம் இனம் அழிக்கப்பட்டது என்பதை சர்வதேசத்திற்கு எடுத்துக்காட்டும் முகமாக வருகின்ற இந்த இரு நாட்களிலும் இன்னும் பெரும் அளவாக, பெரும் திரளாக, ஒரு எழுச்சி போராட்டமாக, ஒரு தீப்பொறி போராட்டமாக இது அமைய வேண்டும் என்பதை கூறி நான் பாதிக்கப்பட்ட ஒரு தாயாக இந்த இடத்திலே நின்று உங்களுடன் வேண்டிக் கொள்வது, உண்மைக்கும் நீதிக்குமான எங்களது இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு என்றென்றும் இருக்க வேண்டும். எமக்கான இந்த தூர நோக்கு பயணம் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த தாய்மாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது பயணிக்க வேண்டும். இது தொடர் போராட்டமாக அமைய வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தை இன்றுடன் நாளையுடன் நாளை மறுதினத்துடன் நீங்கள் அணைத்து போகக்கூடாது. எங்களுக்கு ஆதரவாக இந்த தீப்பொறி போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.
முடியும். 1995இல்.